இப்போங்க கோயம்புத்தூர்லேருந்துங்க அலர்ஜி ஆஸ்மாக்குங்க நம்மக்கிட்ட அருமையான மூலிகை மருந்து இருக்குங்க. அலர்ஜி ஆஸ்மா உள்ளவங்க நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் கூட வருத்தப்பட வேண்டியதில்லை. இந்த அலர்ஜி இருந்ததுன்னா இந்த வீடு கூட்டினா, குப்பை தூசி பட்டா, ஜில்லுன்னு குடிச்சா, மோடம் போட்டா, அல்லது மழையில் நனைஞ்சா, வெளியூரில் வண்டியில் பஸ்ஸில் வெளியூருக்கு போனால் தும்மல் நிற்காமல் தும்மல் வரும், மூக்கில் நீராக வடியும், சளி எப்போ பார்த்தாலும் சளி இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு விசேஷம்னா கூடங்க காலையில் எந்திரிச்சு தண்ணி ஊற்றுனா கூட உங்களால் ஒத்துக்காதுங்க, உடனே சளி பிடிச்சிக்கு. எப்போ பார்த்தாலும் அலர்ஜி இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு நம்மக்கிட்ட அருமையான மூலிகை மருந்து இருக்குங்க. நம்ம மூலிகை மருந்து எடுக்கும்போது உங்களுக்கு அந்த அலர்ஜி சுத்தமாயிருங்க. அலர்ஜியை பற்றி கொஞ்சம் கூட வருத்தப்பட வேண்டியதில்லை. ஒரு வாரம் 10-15 நாள்லையே நீங்கள் நல்லா இருப்பீங்க. விடாமல் எடுத்தீங்கன்னா முழுமையாக அலர்ஜியிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு அப்புறம் மத்தியானம் மோர் தயிர் எல்லாமே நீங்கள் ஊற்றிக்குவீங்க. அந்த அலர்ஜி ஆஸ்மா உள்ளவங்களாம் மோர் தயிரில் எடுத்துருக்கவே மாட்டாங்க. நம்ம மூலிகை மருந்து எடுக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் மோரில் ஈஸியாக எடுத்துக்கலாம். அதெல்லாம் பற்றி வருத்தப்படவே வேண்டியது இல்லைங்க. அதே மாதிரி இந்த அலர்ஜிக்கு மட்டும் இல்லைங்க, ஆஸ்மா இருக்கு இல்லைங்களா, ஆஸ்மா இருந்து என்ன ஆகும்னா வீசிங் வருங்க. 5-6 எட்டு எடுத்து வச்சாலும் மூச்சு வாங்குங்க. எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு அந்த ஆஸ்மா இருந்தால் பாத்ரூமில் போய் உட்காந்தாவே மூச்சு விட முடியாது. ஒரு ரூமுக்குள்ளே போனாவே மூச்சு விடுறதுக்கு ரொம்ப முடியாத அளவுக்கு இருக்கு அலர்ஜி ஆஸ்மா. ஒரு 5-6 ஸ்டெப் எடுத்து வச்சாலே வீசிங் வரும். அவங்க ரொம்ப முத்துருவீங்க இன்ஹேலர் யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கு மெடிசன் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அலர்ஜி ஆஸ்மா இருந்தால் நீங்கள் வருத்தப்படாமல் நம்ம வைத்தியசாலை மருந்து எடுத்தீங்கன்னா நேரில் வரக்கூடியவங்க வரலாம். அல்லது நீங்கள் வெளியூர் உள்ளவங்களுக்கு நாங்கள் ஒரு 5 நாளைக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம், அல்லது ஒரு வாரத்துக்கு வேணாலும் அனுப்பிச்சி வச்சுருவோம். நீங்கள் இந்த மெடிசன் எடுக்க எடுக்க ரொம்பவுமே நீங்கள் அருமையாக இருப்பீங்க. இந்த அலர்ஜி ஆஸ்மா இருந்து முழுசாக வெளியே வந்துடுவீங்க. உங்களுக்கு அலர்ஜி ஆஸ்மா இருக்குது, நீங்கள் வெளியூர் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து எங்ககிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். உள்ளூராக இருந்தால் நேரில் வரலாம், வெளியூராக இருந்தால் நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். ஒரு 5 நாள் மருந்து நீங்கள் எடுங்க, ஒரு 5 நாளைக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். அந்த 5 நாள்லையே உங்களுக்கு அலர்ஜி இருந்தாலோ ஆஸ்மா இருந்தாலோ நீங்கள் அதிலிருந்து நல்ல ஒரு முன்னேற்றமாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து அந்த அலர்ஜி ஆஸ்மா இருக்குங்க ஞாபகமே இருக்காதுங்க, அந்த அளவுக்கு இருப்பீங்க. உங்களை பார்த்து உங்கள் வீட்டில் உள்ளவங்கள ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருப்பீங்க. அதனால உங்களுக்கு அலர்ஜி ஆஸ்மா இருந்ததுன்னா நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் கூட வருத்தப்பட வேண்டியதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் அப்பா அம்மாவுக்கு இருந்தால் வரும், அப்பா அப்பத்தாக்கு இருந்தாலும் வரும். ஒவ்வொருத்தருக்கும் இயற்கையாகவே இடையில வந்திருக்கு. ஏன்னா இப்போ குப்பை தூசி இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால இயற்கையாக கூட வந்திருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலோ மூக்கில் அடைப்பு இருந்தாலோ, மூக்கில் சதை அடைப்பு இருக்குங்க இங்கே, அப்படி இருந்து மீண்டும் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, மீண்டும் வந்திருக்கு. அதுக்கெல்லாம் இந்த மூலிகை மருந்து, இந்த ஆயுர்வேத மருந்து நல்ல வேலை செய்யுங்க. உங்களுக்கு வந்து அலர்ஜியிலிருந்து சுத்தமாயிருவீங்க. நெஞ்சே சளி இருந்தாலும் சுத்தமாயிரு, மூச்சு ஈஸியாக விட முடியும். எங்கே போனாலும் எங்கே சளி பிடிச்சிக்குமோ அது ஒத்துக்காதுங்க, இது ஒத்துக்காதுங்க, கொஞ்சம் கூலிங் ஆகாதுங்க அப்படின்னு நீங்கள் அடுத்துக்கிட்டு சொல்லி அச்சப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி வெளியூர் போனால் நமக்கு ஒத்துக்காது, வண்டியில் பஸ்ஸில் போனால் ஒத்துக்காதுங்கிற மாதிரி நீங்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. நம்ம மருந்து எடுத்தீங்கன்னா அலர்ஜி ஆஸ்துமா இருக்குதுங்க அப்படின்னு நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஒரு விஷயத்துக்கு காலையில் 5 மணிக்கு கூட வெடிகாலையில் கூட நீங்கள் பாட்டு காலையில் குளிச்சுட்டு நீங்கள் ஈஸியாக போகலாம். ஏன்னா விசேஷம்னா வெடிகாலையில் காலையில் தலையில் தண்ணி ஊத்துறதுக்கே யோசிப்பாங்க. அந்த மாதிரிலாம் யோசிக்கிற மாதிரி இருக்காதுங்க. ஒரு வாரத்திலேயே நீங்கள் எப்பவும் போல் இருப்பீங்க, எல்லா மக்கள் போல் இருப்பீங்க. அதே மாதிரி ஹெட்டேக்கு, அதாவது அந்த மைக்ரோ.